குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to கதையின் காரணம். கதைக்குள்ள போலாம். நைன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு நாளைக்கு டீச்சர் அசைன்மெண்ட் கொடுத்தா. டீச்சர் சொன்னா, நான் உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்க போறேன். அந்த ப்ராஜெக்ட்க்கு மார்க்ஸ்லாம் கிடையாது. இயர் எண்ட்குள்ள உங்களுக்கு வேணும்னா அந்த ப்ராஜெக்டை நீங்க கம்ப்ளீட் பண்ணலாம். You have to build a bridge using paper and straw. அந்த பிரிட்ஜ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், so that it can hold a book. நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சா. சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபியூ டேஸில் குவிட் பண்ணினா, சில ஸ்டூடெண்ட்ஸ் ஃபியூ வீக்ஸில் குவிட் பண்ணிட்டா. ராம் மாத்திரம் குவிட் பண்ணவே இல்லை. எவ்ரி டே இன்டர்வெல்ல சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண போயிடுவான். அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கூட அவன்கிட்ட சொன்னா, ஏன்டா இப்படி அந்த ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணுற, மார்க்ஸ்லாம் ஒன்றுமே கிடையாது, எங்களோட வந்து கொஞ்சம் விளையாடேன்னு. பட் ராம் சொன்னா, எனக்கு எப்படியாவது இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணணும்னு. ஃபியூ மந்த்ஸ் கழிச்சு Ram was very happy and excited. அவனோட ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு அவனோட பிரிட்ஜை காமிச்சான். எல்லாருமே கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆயிட்டா அந்த பிரிட்ஜை பார்த்தோன்னே. ராமோட டீச்சரும் ரொம்ப ப்ரேஸ் பண்ணினா ராம. அவனோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் அவன்கிட்ட சொன்னா, டேய் உனக்கு ரொம்ப பேஷன்ஸ் ஜாஸ்திடா, ஒரு லட்சம் வாட்டி ட்ரை பண்ணியிருப்பியா, நான் நாங்களாம் நினச்சோம் உன்னால் அந்த பிரிட்ஜை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாதுன்னு. டீச்சர் சொன்னா, ராமோட பேஷன்ஸ் மாத்திரம் கிடையாது, அவனோட determination to complete the bridge தான் இந்த சக்சஸ்க்கு காரணம். Failure is part of the learning process. Failing means you found ten thousand ways that don't work. அதை கிவ் அப் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணினா அது சக்ஸஸில் முடியும்னு. ஒரு நல்ல கோட் ஒன்று இருக்கு. Success consist of going from failure to failure without loss of enthusiasm. Failure இல்லாமல் சக்ஸஸ் கிடையாது. நீங்கள் வேற ஏதாவது இந்த ஸ்டோரியிலேருந்து லேர்ன் பண்ணாக்க கமெண்ட் பண்ணுங்க. Let's share our thoughts. Have a good day. குருவே சரணம்.